வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே, Murugan Vlog. வெளிநாட்டு செய்திகள் வாசிப்பது உங்கள் முருகன். முதலில் தலைப்புச் செய்திகள். உலகம் மீண்டும் காட்டாட்சிக்கு செல்வதா? ட்ரம்புக்கு சீனா சூடு. துருக்கியில் நிலநடுக்கம், இருபத்தி ரெண்டு பேர் காயம். ரஷ்யா அணு ஆயுத சோதனை கொந்தளித்த ட்ரம்ப். வெனிசுலாவை குறிவைக்கும் அமெரிக்கா, கரீபியன் கடலில் பதற்றம். கனடா பிரதமரை சந்திக்க மறுத்த டொனால்ட் ட்ரம்ப். தொடர்வன விரிவான செய்திகள். மலேசியாவில் நடைபெற்ற ஆசியான் உச்சி மாநாட்டில் சீன பிரதமர் லிகியாங் பேசும்போது அமெரிக்காவின் வரி விதிப்பு முறைக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். உலகம் மீண்டும் காட்டாட்சி முறைக்கு செல்லக்கூடாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் சீன ஜனாதிபதி இடையே மோதல் தொடர்ந்து நீடித்து வருகிறது. அமெரிக்காவுக்கு பதிலடி தரும் விதமாக அரிய வகை கனிமங்களை ஏற்றுமதி செய்வதில் சீனா கட்டுப்பாடு விதித்துள்ளது. இதையடுத்து நவம்பர் முதலாம் தேதி முதலாம் தேதி முதல் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து சீன பொருட்களுக்கும் நூறு சதவீதம் கூடுதல் வரி விதிப்பதாக அறிவித்தார். இந்த வரி விதிப்பு நிரந்தரமானது அல்ல என்றும் அடிக்கடி கூறுகிறார். எனினும் இத்தகைய வரி விதிப்புக்கு சீனா கடும் அதிருப்தியை தெரிவித்து வருகிறது. ஆசியான் உச்சி மாநாட்டில் சீன பிரதமர் லிகியாங் பேசியதாவது: வர்த்தக விடயங்களில் உலகம் மீண்டும் காட்டாட்சிக்கு திரும்பி செல்லக்கூடாது. வலிமையானவர்கள் பலவீனமானவர்களை கொடுமைப்படுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இவ்வாறு அவர் பேசினார். சீன பிரதமர் லிகியாங் தென்கொரியாவில் ஜி ஜின்பிங் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் இடையேயான சந்திப்புக்கு சில நாட்களுக்கு முன்பு உலகில் வர்த்தக விடயங்களில் ஒரு ஒருதலை பட்சத்தை கண்டித்தார். துருக்கியின் மேற்கு பகுதியான பாலிகேஷிர் மாகாணம் சிந்திர்கி நகரில் நள்ளிரவு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஆறு தசம் ஒன்று ஆக பதிவானதாக தேசிய நிலநடுக்கவியல் மையம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தால் சிந்திகியில் உள்ள கட்டடங்கள் குலுங்கியது. நள்ளிரவில் திடீரென கட்டடங்கள் குலுங்கியதால் தூக்கத்திலிருந்து பதறி அடித்து எழுந்து வெளியே ஓடி வந்த மக்கள் சாலைகளில் தஞ்சமடைந்தனர். அந்த நேரத்தில் மழை பெய்ததால் மசூதிகள், பள்ளிகள் மற்றும் விளையாட்டு அரங்குகளில் வீடு திரும்ப விரும்பாதவர்கள் தங்க வைக்கப்பட்டனர்.
நிலநடுக்கத்தால் அப்பகுதியில் மூன்று கட்டடங்கள் பயங்கர சேதமடைந்தன. இருபத்தி இரண்டு பேர் படுகாயமடைந்தனர். ஆனால் உயிரிழப்பு உள்ளிட்ட பாதிப்பு பற்றிய தகவல்கள் உடனடியாக வெளியிடப்படவில்லை. இஸ்தான்புல் நகரம், புர்சா, மனிஷா மற்றும் இஸ்மீர் உள்ளிட்ட மாகாணங்களிலும் இந்த நிலநடுக்கத்தின் தாக்கம் உணரப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவின் அணு ஆயுத சோதனைக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். ரஷ்ய சமீபத்தில் ரஷ்யா சமீபத்தில் அணுசக்தி மூலம் இயங்கும் புரோவெஸ்டினிக் என்ற கப்பல் ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மற்றும் மூத்த இராணுவ தளபதிக்கு இடையிலான உயர்மட்ட சந்திப்புக்கு பிறகு இந்த தகவல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த புதிய அணு ஆயுத சோதனைக்கு டொனால்ட் ட்ரம்ப் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அத்தோடு இது ஏவுகணை சோதனைக்கான பொருத்தமற்ற காலம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், புதிய ஏவுகணைகளை சோதனை செய்வதை விட்டுவிட்டு உக்ரைனுடனான போர் நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கையில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஒரு வாரத்தில் முடிய வேண்டிய போர் தற்போது விரைவில் நான்காவது ஆண்டை அடைய இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் வேட்டை என கூறி அமெரிக்கா வெனிசுலா நாட்டை சுற்றி தங்கள் நாட்டின் அதிநவீன போர்க்கப்பல்களை குவித்து வரும் சம்பவம் பெரும் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. கரீபியன் கடலில் போதைப்பொருள் கடத்தலை தடுக்க அமெரிக்கா கடற்படையை குவித்து வருகிறது. வெனிசுலா அருகே படைகள் குவிக்கப்பட்டதால் இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. வெனிசுலா ஜனாதிபதி மதுரோ அமெரிக்கா தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதாக எச்சரிக்கிறார். இதனால் சர்வதேச கடல் எல்லையில் பதற்றம் அதிகரித்துள்ளது. லத்தீன் மற்றும் தென் அமெரிக்க நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்குள் அதிகளவில் போதைப் பொருட்கள் கடத்தப்பட்டு வருகின்றன. இந்த போதைப் பொருட்கள் அனைத்தும் கரீபியன் கடல் வழியாக அமெரிக்காவுக்குள் நுழைந்து விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் போதைப்பொருள் கடத்தலை தடுக்க அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் கடும் நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார். அதே சமயம் சர்வதேச கடல் எல்லையில் பாதுகாப்பையும் பலப்படுத்தி வருகின்றார். தொடர்ந்து வெனிசுலா நாட்டில் இருந்து போதைப் பொருள் கடத்தப்படுவதாகவும் இதற்கு பின்னணியில் சீனா இருப்பதாகவும் இருப்பதாக ஜனாதிபதி ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார்.
சமீபத்தில் கரீபியன் கடல் வழியாக போதைப்பொருள் கடத்தி வந்த நீர்மூழ்கி கப்பலை அமெரிக்க கடற்படை வீரர்கள் கண்ணிமைக்கும் நேரத்தில் சுட்டு வீழ்த்தினர். இதையடுத்து மீண்டும் அதே வழியாக வந்த பத்திற்கும் மேற்பட்ட படகுகளை அமெரிக்க கடற்படை வீரர்கள் தாக்கி அழித்தனர். இந்நிலையில் போதைப்பொருள் கடத்தலை தடுப்பதாக கூறி வெனிசுலா அருகே அமெரிக்கா தனது படைகளை குவித்து வருவது இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதட்டத்தை அதிகரிக்க செய்துள்ளது. குறிப்பாக வெனிசுலாவில் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ ஆட்சிக்கு வந்த நாள் முதலே அந்நாட்டுடன் அமெரிக்கா தொடர்ந்து மோதல் போக்கை கடைபிடித்து வருவதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக வெனிசுலா மீது பொருளாதார தடைகளை விதித்துள்ள அமெரிக்கா எதிர்க்கட்சி தலைவருக்கு ஆதரவளித்து வருவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதே சமயம் ஜனாதிபதியின் ஆட்சியை கவிழ்க்கும் சதிவேலை நடப்பதாகவும் புகார் எழுந்துள்ளது. இப்படி பரபரப்பான சூழலுக்கு மத்தியில் அமெரிக்க கடற்படையின் அதிநவீன விமானம் தாங்கி போர்க்கப்பலான யுஎஸ்எஸ் ஜெரால்டு ஃபோர்டுயை அதன் தாக்குதல் குழுவுடன் கரீபியன் கடலுக்கு செல்லுமாறு அமெரிக்கா உத்தரவிட்டுள்ளது. கடந்த மாதம் முதலே கரீபியன் கடலில் தங்கள் படைகளை குவித்து வரும் அமெரிக்கா தற்போது மேலும் எட்டு போர்க்கப்பல்கள், ஒரு நீர்மூழ்கி கப்பல் மற்றும் எஃப் முப்பத்தஞ்சு ரக போர் விமானங்களையும் அப்பகுதிக்கு அனுப்பியுள்ளது. இதனால் சர்வதேச கடல் எல்லையில் பதட்டம் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைக்கு வெனிசுலா ஜனாதிபதி மதுரோ பதிலடி கொடுத்துள்ளார். அதில், நாங்கள் நாட்டின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் ஆயுத போராட்டத்தில் ஈடுபடுவோம், தங்கள் நாடும் இராணுவ படைக்களத்தை தயார் நிலையில் வைத்துள்ளது எனவும் எச்சரித்துள்ளார். கனடா பிரதமரை மார்க் கேர்னியை சந்திக்க விருப்பம் இல்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆசியான் உச்சி மாநாட்டில் பங்கேற்ற டொனால்ட் ட்ரம்ப் தமது ஆசிய பயணத்தின் இரண்டாவது கட்டமாக ஜப்பான் தலைநகர் டோக்கியோவிற்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். இதன்போது இந்த வார இறுதியில் ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் கனடா பிரதமர் மார்க் கார்னியை சந்திக்க வாய்ப்புள்ளதாக வாய்ப்புள்ளதா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவர் பதிலளிக்கும் போது ட்ரம்ப், நான் அவரை சந்திக்க விரும்பவில்லை, இன்னும் சிறிது காலம் நான் அவரை சந்திக்கப் போவதும் இல்லை, கனடாவுடன் தற்போது செய்து கொண்டுள்ள ஒப்பந்தம் மிகவும் மகிழ்ச்சி தருகிறது, அதை செயற்படுத்த உள்ளோம் எனவும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த வெளிநாட்டு செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் எமது செய்தியை அடுத்த வெளிநாட்டு செய்திகளுடன் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது உங்கள் முருகன். விடைபெறுவதற்கு முன்பாக எங்களுடைய இந்த முருகன் வேல் லாக் இணையதளத்தை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய விருப்ப கையை, விருப்பமான கையை உங்கள் மணியில் மணி சின்னத்தில் அழுத்தி எங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி.